Hi friends, combined technical service examination வந்து TNPSC வந்து நடந்தது. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 2025வது வருஷம் தான் ஆகஸ்ட் மாதம் வந்து நடந்தது. சரிங்களா? இப்போ ரீசெண்டாக தான் வந்து நடந்தது. இந்த எக்ஸாமில் என்னென்ன maths கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் வந்து சால்வ் பண்ணி காமிக்குவேன். நீங்கள் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக்கு, ஷேர் எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை வந்து மறக்காமல் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? வாங்க வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சம்மை வந்து பார்ப்போம். சிம்பிளாக வந்து இருக்குது பாருங்கள். என்ன சம்னு படிக்குவேன். ரூ. 45,000க்கு 10% வட்டி வீதம் எனில் 5 ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன காண்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ வந்து இந்த ரூ. 45,000 அப்படிங்கிறது வந்து பி, இந்த 10% வட்டி வீதம்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 6. இந்த 5 ஆண்டுகள்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து என். ஸோ வந்து தனி வட்டி வந்து கேட்டிருக்காங்க. தனி வட்டிக்கான ஃபார்முலா என்ன? SI is equal to PNR by 100 அப்படிங்கிறத வந்து தனி வட்டிக்கான ஃபார்முலா. ஸோ வந்து இதை வந்து சப்ஸ்டிட் பண்ணலாமா? எஸ்ஐ 45,000, என் வந்து என்ன 5 இன்ட்டு ஆர் வந்து என்ன 10. இந்த 10%ன்னு இருக்குது. அப்போ வந்து நான் வந்து இதை வந்து சதவீதமாக வந்து மாற்றணுமா, 10/100ன்னு வந்து போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. 10% அப்படின்னு வந்து போட்டோம்னாலே வந்து போதும். பர்சன்டேஜ் கூட வந்து போட தேவையில்லை, 10 மட்டும் போட்டாலே வந்து போதும். ஓகேவா? ஸோ வந்து டிவைடட் பை 100. இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ வந்து கேன்சல் ஆகிடும். 450 இன்ட்டு 5 இன்ட்டு 10. சரிங்களா? ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் பெருக்கிப்போம். இதை பெருக்கணும்னா கொஞ்சம் ஈஸியாகிடும். பெருக்கணும்னா இங்கே 4500 இன்ட்டு 5 வந்து வந்துடும். ஸோ வந்து 4500 இன்ட்டு 5 வந்து போட்டோம்னா எவ்வளோ வருது? இந்த ஜீரோஸை கன்சிடர் பண்ணாதீங்க. 5 25, மீதி 2, ஐநா இங்கே 20, 20 2 22. இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே கீழே வைக்கணும்னா வந்து ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 22,500 ரூபாய். ஆன்சர் இருக்கான்னு பாருங்கள், எங்கே இருக்குது? ஆன்சர் பியில் வந்து இருக்குது. அடுத்து இந்த சம் வந்து பாருங்கள். 20:15 என்ற விகிதம் டேஸ்க்கு சமமானது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து தந்திருக்க 4 ஆன்சரில் ஏதோ ஆன்சரோட விகிதம் வந்து இந்த விகிதத்துக்கு வந்து சமம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இங்கிலீஷில் சொல்லணும்னா ஈக்குவல் ரேஷியோ வந்து கேட்டிருக்காங்க. தமிழில் வந்து இதுக்கு வந்து சமான விகிதம் அப்படின்னு வந்து பேர். விகிதத்தை வந்து என்ன பண்ணலாம், ஒரே நம்பர்னால் வந்து டிவைட் பண்ணலாம். டிவைட் பண்ணோம்னா அதோட வேல்யூ வந்து மாறாது. சரிங்களா? ஸோ வந்து 20:15 இதை வந்து ஒரே நம்பர்னால் வந்து டிவைட் பண்ணலாம். எந்த நம்பர்னால் டிவைட் பண்ணலாம் பாருங்கள்.
அஞ்சாம் வாய்ப்பாட்டால் வந்து டிவைட் பண்ணலாம். 4 5 20, 3 5 15. ஸோ வந்து 4:3 அப்படிங்கிறதான் வந்து இதோட சமான விகிதம். இதை வந்து 3:4ன்னு வந்து சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா வந்து வேல்யூ வந்து மாறும். சரிங்களா? அதுக்கு வந்து வேறு பேர் இருக்குது. இதை பற்றின டீட்டெயில் வீடியோ வேணும்னா அதை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்து இந்த கொஸ்டின் வந்து பாருங்கள். 18 மற்றும் 30 ஆகிய எண்களின் மீ பே கா மற்றும் மீ சீமாவின் விகிதத்தை காண்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மீ பே கானா வந்து ஒன்றும் இல்லை, ஹெச்சிசிஎஃப் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது வந்து நம்ம வந்து மீ பெர்மா அப்படின்னு வந்து சொல்லுவோம்ல, அதை தான் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு மீனிங் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மீ பெரு பொது காரணி அப்படின்னு வந்து மீனிங். ஸோ வந்து 18க்கும் 30க்கும் நம்ம வந்து ஹெச்சிசிஎஃப்பும் கண்டுபிடிக்கணும், எல்சிஎம்மும் கண்டுபிடிக்கணும். ரெண்டுக்கும் ரேஷியோ வந்து கண்டுபிடிச்சோம்னா அதான் வந்து ஆன்சர். சரிங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து 18ஐயும் 30ஐயும் வந்து இந்த டானா வகுத்தலில் வந்து எழுதிக்கலாமா? எழுதிட்டு இது ரெண்டுத்துக்கும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹெச்சிசிஎஃப் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 18 30 ரெண்டுமே வந்து மூணாம் வாய்ப்பாடால் வந்து அடிப்படும். 5 3 15, 6 3 18, 5 3 30. திருப்பி ரெண்டாம் வாய்ப்பாட்டால் வந்து இது பண்ணால் 3 2 6, 5 2 10. ஓகேவா? ஸோ வந்து இது ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா நம்மளுக்கு வந்து ஹெச்சிசிஎஃப் கிடைச்சிடும். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பெருக்கணும்னா எல்சிஎம் வந்து கிடைச்சிடும். இந்த ரெண்டுத்தையும் பெருக்குங்க, 3 2 6. ஸோ வந்து ஹெச்சிசிஎஃப் வந்து 6. அதே மாதிரி இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பெருக்குங்க. கீழே வந்து பெருக்கிட்டு போயிடலாம். 3 5 15, 5 2 30, 30 3 வந்து 90. ஸோ வந்து is to 90. இந்த ஆன்சர் இங்கே இல்லை. அப்போ வந்து ஏதோ வந்து சுருக்கி தந்திருக்காங்க. அப்போ வந்து இதை வந்து சுருக்கலாமா? முன்ன மேலே சொன்ன மாதிரியே வந்து ரெண்டுத்தையும் வந்து ஒரே வாய்ப்பாட்டால் வந்து டிவைட் பண்ணலாம். ஸோ வந்து ஆறாம் வாய்ப்பாட்டால் டிவைட் பண்ணலாம். ஓவா 6, பாஞ்சா 30, சரி பாஞ்சா 90. ஓகேவா? ஸோ வந்து இதோட விகிதம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 1:15. இந்த 1:15 எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து இதோட ஆன்சர். இங்கே 2:15லாம் தந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்து வந்து போடுங்க. சரிங்களா? இதை வந்து இதுக்கு மேலே வந்து சுருக்க முடியாது, அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், எல்சிஎம் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஈக்குவேஷன்ஸ் வந்து தந்துட்டு இதுக்கு வந்து எல்சிஎம் வந்து கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், இந்த 3 இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 இதுலேயும் என்னென்ன தந்திருக்காங்களோ அது எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. மேலே இருக்க பவராக வந்து நோட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. இந்த லெட்டர்ஸ்லாம் வந்து என்னென்ன தந்திருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன தந்திருக்காங்க, எல் தந்திருக்காங்க. அடுத்து வந்து என்ன தந்திருக்காங்க, எம் தந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து 1ல் தந்திருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து இங்கே என் தந்திருக்காங்க, இங்கே என் தந்திருக்காங்க, இங்கே வந்து என் தேவையில்லை அப்படின்னா வந்து நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. 1ல் என் தந்திருந்தாலும் அதை வந்து எடுத்து வந்து எழுதிக்கோங்க. இந்த நம்பர்ஸை வந்து அப்படியே விட்டு வைங்க. இதுக்கு வந்து வேறு ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ வந்து இது மாதிரி வந்து எடுத்து வந்து எழுதிட்டிங்களா? எடுத்து எழுதிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இப்போ மேலே பாருங்கள், மேலே இந்த 3 லெட்டர்ஸ் வந்து இருக்குது. சரி, கீழே வந்து இந்த 3 லெட்டர்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். மேலே வந்து எந்த பவர் வந்து அதிகமாக இருக்கும் அந்த லெட்டருக்கு அந்த பவர் வந்து எடுத்து வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் எழுதுவேன் பாருங்கள், எல்லுக்கு வந்து இங்கே எல் கியூப் இருக்குது, இங்கே எதுவுமே இல்லை, இங்கே வந்து எல் மட்டும் இருக்குது. ஸோ வந்து எல் கியூபு தான் வந்து அதிகம். ஸோ வந்து நான் வந்து எழுதிக்குவேன். எது வந்து அதிகமான பவரோ அதை வந்து எடுத்து வந்து எழுதுங்க. எம்முக்கு வந்து இங்கே வந்து எம் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எம் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எம் பவர் 4 இருக்குது. அப்போ வந்து எம் பவர் 4 வந்து எடுத்து எழுதிக்கோங்க. எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல தான் இருக்குது, என்னு என் ஸ்கொயர் வந்து இருக்குது. ஸோ வந்து என் ஸ்கொயர் வந்து எடுத்து வந்து எழுதிக்கோங்க. ஸோ அப்புறம் இப்போ இந்த நம்பர்ஸை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த 27, 81, 9 இந்த 3க்கு வந்து டானா வகுத்தல் போட்டு என்ன பண்ண போவோம்னு பார்த்தோம்னா மீசிமாக கண்டுபிடிக்க போவோம் தனியாக செப்பரேட்டாக. ஓகேவா? ஸோ வந்து இதில் வந்து டானா வகுத்தல் வந்து நம்ம வந்து போட்டுருவோம். போட்டுட்டு 9ஆம் வாய்ப்பாட்டால் ஃபஸ்ட்டு இது பண்ணலாம். 3 9 27, 9 9 81, 9 9. திருப்பி 3ஆல் வந்து போடலாம். 1 3 3, 3 3 9, 1 3 3. திருப்பி 3ஆல் இது பண்ணோம்னா கீழே வந்து 1 1 1 வந்து வந்துடும். இதை வந்து பெருக்கலாமா? 1 3 3, 3 3 9, 9 9 வந்து 81. அப்போ வந்து இங்கே வந்து 81 வந்து வரும். ஸோ வந்து ஆன்சர் பார்த்திங்கன்னா பியில் வந்து இருக்குது. செம்ம முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள 80 லிட்டர், 100 லிட்டர் மற்றும் 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலன்களில் பாலினை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு என்ன? இந்த மாதிரி அதிகபட்ச கொள்ளளவு அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா வந்து என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹெச்சிசிஎஃப் வந்து கண்டுபிடிக்கணும், அதாவது மீப்பவா வந்து கண்டுபிடிக்கணும். என்ன மேட்ருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 80 லிட்டர், 100 லிட்டர், 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலன்களில் வந்து பால் வந்து இருக்கான். அந்த பாலை வந்து சரியாக வந்து அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ வந்து ஒரு பாத்திரம், அதாவது வந்து ஒரு மெஷர் பண்ணுற கப்பு மாதிரி இருக்குது. அந்த கப்பை வச்சு இந்த மூணுத்தையும் வந்து கரெக்டாக வந்து அளந்துக்கணும். அப்படின்னா வந்து அந்த கப்போட சைஸ் வந்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து அதிகபட்சம் அப்படிங்கும்போது நம்ம வந்து இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் வேல்யூ வந்து இது பண்ணிக்கணும். சரி, இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஹெச்சிசிஎஃப் தான் போடணும். 80, 100, 120. இது ஹெச்சிசிஎஃப் கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு 10 போட்டுக்கோங்க. 10 போட்டோம்னா என்ன ஆகுது? 8, 10, 12. அடுத்தது வந்து 2 வந்து போடலாம். 2 போட்டிங்கன்னா 4, 5, 6. இதுக்கு மேலே வந்து இது பண்ண முடியாது. ஸோ வந்து 10 × 2 வந்து 20 தான் வந்து ஆன்சர்.
ஸோ வந்து இதுக்கான ஆன்சர் வந்து 20 லிட்டர். 10 × 2 வந்து 20. ஓகேவா? இதுக்கான ஆன்சர் வந்து 20 லிட்டர். ஆன்சரை தப்பாக போட்டுள்ளார்கள். ஸோ வந்து இதுக்கான ஆன்சர் வந்து 20 லிட்டர். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த சம் பாருங்கள். இரு எண்கள் 2:3 என்ற விகிதத்தில் காணப்படுகின்றன. அவைகளின் மீப்போவா வந்து 15 எண்ணில் அவ்வெண்களை காண்க. ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் இந்த 2 3 அப்படிங்கிறது வந்து ஃபேக் வேல்யூஸ். இந்த ஃபேக் வேல்யூஸை வந்து நம்பராக வந்து மாற்றணும்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், 2x is to 3xன்னு வந்து போடணும். இந்த மீப்போவா அப்படிங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் தான் வந்து அந்த மீப்போவா, சரிங்களா? ஸோ வந்து அந்த எண்களை கண்டுபிடிக்கணும்னா இப்போ வந்து இது கூட வந்து அந்த மீப்போவா வந்து பெருக்கிட்டோம்னா அந்த எண்கள் வந்து கிடைச்சிடும். அப்படி தானே? இந்த எக்ஸ் தானே அந்த மீப்போவா. அப்போ வந்து அதை வந்து பெருக்கிட்டோம்னா அந்த நம்பர் வந்து என்னங்கிறத வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ வந்து இதை வந்து பெருக்கிக்கலாமா? 2 5 30, 3 5 வந்து 45. இந்த ஆன்சர் வந்து எங்கே இருக்குன்னு பாருங்கள், ஆப்ஷன் டியில் வந்து இருக்குது. இந்த மாதிரி அந்த எண்கள்னு கேட்கும்போது இதை சுருக்கலாம், ஆனால் வந்து சுருக்க வந்து கூடாது. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு எண்ணின் 80%க்கும் அதே எண்ணின் 60%க்கும் இடையே உள்ள வித்தியாசம் 1200 எண்ணில் அந்த எண்ணின் 25% வந்து காண்க. சம் சூப்பராக இருக்குல்ல? ஒரு எண், அந்த எண்ணை வந்து எக்ஸ்னு வச்சுக்கலாம், சரியா? அந்த நம்பர் வந்து எக்ஸ்னு வச்சுக்கலாம். ஒரு எண்ணின் 80%, அப்போ வந்து 80/100 இன்ட்டு எக்ஸு. அதே எண்ணின் 60%, ஓகேவா? 60/100 இன்ட்டு எக்ஸு இடையே உள்ள வித்தியாசம்னா வந்து மைனஸ் is equal to 1200. So வந்து என்ன பண்ணிக்கலாம், இப்போ வந்து இதை வந்து இப்படி எழுதிக்கலாம், 80x divided by 100 minus 60x divided by 100 is equal to 1200. அப்போ 80xில் 60x போயிடுச்சுன்னா இதை வந்து காமனாக வந்து 100 வந்து கீழே எழுதிக்கலாமா? 80xில் 60x போயிடுச்சுன்னா மீதி வந்து 20x வந்து இருக்கும். Is equal to 1200. இது வந்து என்னென்ன போனால் பெருக்கலாக மாறுமா? அப்போ வந்து 20x is equal to இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டியதான். முடிஞ்ச வரைக்கும் maths வந்து சிம்பிளாக போட்டு ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? ரெண்டு ஜீரோ வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியதான். அப்போ வந்து எக்ஸை மட்டும் இந்தாண்ட வச்சுட்டு நம்ம வந்து 20 வந்து அந்த எடுத்துகிட்டு போனோம்னா இங்கே ஆல்ரெடி எத்தனை 3 4 ஜீரோ இருக்கா, டிவைடட் பை 20, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஒரு 2 2 6 2 12, இந்த ரெண்டு ஜீரோ 3 ஜீரோ அப்படியே போட வேண்டியதான். ஸோ வந்து எக்ஸ் is equal to 6000.
எக்ஸ் தான் வந்து இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த எண்ணின் 25% வந்து காணுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து எக்ஸ் வந்து 6000னா 6000த்தில் 25% வந்து எவ்வளோ அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ வந்து அடித்தோணும். இதை வந்து பெருக்கி போடலாம். 25 இன்ட்டு 6 வந்து எவ்வளோ? ஐயா 30, மீதி 3, 6 2 12, 12 3 15. அது கூட வந்து இந்த ஜீரோ சேர்த்தோம்னா 1500. 1500 எங்கே இருக்குன்னு பாருங்கள், இதுவும் இங்கே இருக்குது. இதுதான் இதோட ஆன்சர். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபைண்ட் the missing number, விடுபட்ட எண்ணை காண்க. இப்போ வந்து கீழே வந்து ஒரு சீரீஸ் வந்து தந்திருக்காங்க. இந்த சீரீஸ்க்கு வந்து இங்கே ஒரு டேஷ் தந்திருக்காங்க பார்த்தீங்களா. இந்த டேஷில் வந்து ஏதோ நம்பர் வரும், அந்த நம்பர் வந்து கீழே இருக்குது. அதை தான் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இது பார்த்திங்கன்னா வந்து கூட்டத்தோட வரிசையோ பெருக்கத்தோட வரிசையோ இல்லை. இதை வந்து அனாலஜி மெத்தடில் வந்து வருது, ரீசனிங் டைப்பில் வந்து வருது. ஸோ வந்து இதை வந்து பார்ப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் ரெண்டு ரெண்டாக வந்து பிரிச்சுப்போம். இந்த ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பர், இதுக்கு நடுவில் வந்து ஏதோ வந்து சீக்வன்ஸ் வந்து இருக்குது. அதே தான் வந்து இந்த ரெண்டு நம்பருக்கு நடுவுலையும் வந்து வரப்போகுது. சரிங்களா? ஸோ வந்து 8 24, 24 என்ன பண்ணால் 8 வரும், 8 என்ன பண்ணால் 24 வரும், 8 3ஆல் பெருக்கினா 24 வருமா? அப்போ வந்து இதை வந்து 3ஆல் வந்து பெருக்கியிருக்காங்க. சரி, இப்போ வந்து 24 12, 12 என்ன பண்ணால் வந்து 24 வரும், 24 என்ன பண்ணால் 12 வரும். 24 டிவைடட் பை 2 பண்ணோம்னா வந்து 12 வந்துடும். ஸோ வந்து டிவைடட் பை 2. இதை வந்து இங்கே அப்ளை ஆகுதான்னு பார்ப்போமா? ஸோ வந்து 12 36, 12 3 டைம் வந்து பெருக்கணும்னா வந்து 36 வந்து கிடைக்கும். ஸோ வந்து 36 வந்து 2ஆல் டிவைட் பண்ணோம்னா வந்து 18 வந்து கிடைக்கும். ஸோ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு நம்பர் செட்டை வந்து இன்டூ 3 வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்த நம்பர் செட்டை வந்து டிவைடட் பை 2 வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இதை வந்து பண்ணிட்டோமா, இங்கே வந்து டிவைடட் பை 2. அப்போ வந்து இங்கே வந்து என்ன ஆகும், 18 54ஐயும் இன்ட்டு 3 பண்ணோம்னா 54 வந்து வரும். ஒரு 18 18, 2 18 வந்து 36, 3 18 வந்து 54. ஓகேவா? ஸோ வந்து அப்போ இந்த 54 வந்து என்ன பண்ணோம், இங்கே என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு இன்ட்டு 3 பண்ணிட்டோம்னா அடுத்து வந்து டிவைடட் பை 2 வந்து பண்ணோம். ஸோ வந்து 54 டிவைடட் பை 2னா ஒரு 2 2 2 2 4, மீதி 1, 7 2 14. அப்போ ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 27 தான் வந்து ஆன்சர். சரிங்களா? ஸோ வந்து அடுத்து வந்து அதே தான், கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர் வரிசையில் அடுத்து ஒரு உறுப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இதுவும் வந்து அதே மாதிரி இது தான், ஒரு சீரீஸ் வந்துட்டாங்க. அதில் வந்து அடுத்து வரக்கூடிய நம்பர் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து 5 24 99 378, இங்கே வந்து டேஷ், இந்த இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை பாருங்கள். இது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சம்மை நான் ஆல்ரெடி செக் பண்ணி பார்த்தேன், அதனால் நான் போட்டு காமிக்குவேன். இதே மாதிரி தான் வரும்னு சொல்ல முடியாது.
சரிங்களா? ஸோ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 5 இருக்குது பார்த்தீங்களா? 5 வந்து 3ஆல் பெருக்கியிருக்காங்க. பெருக்கிட்டு 9 வச்சு கூட்டியிருக்காங்க. 5 3 5, 5 9 வந்து 24. அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 24ஐ 3ஆல் பெருக்கியிருக்காங்க. இந்த 9ஐயும் வந்து 3ஆல் பெருக்கி கீழே வந்து எழுதியிருக்காங்க. 3 9 27. இது பண்ணோம்னா வந்து எவ்வளோ ஆகுதுன்னா 4 3 12, மீதி 1 6 6 1 7. ஓகேவா? ப்ளஸ் வந்து 27 கூட்டினோம்னா வந்து 9 9 99 வந்து வருது. ஓகேவா? அடுத்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா 99 வந்து 3ஆல் வந்து பெருக்கியிருக்காங்க. அது கூட வந்து இதை வந்து 3ஆல் பெருக்கி வந்து எழுதியிருக்காங்க. இதை 3ஆல் பெருக்கி எழுதணும்னா வந்து 81. அப்போ வந்து 99 3ஆல் பெருக்கணும்னா 3 9 27க்கு 7, மீதி 2, 3 9 27, 297. இது கூட வந்து 81 வந்து கூட்டினோம்னா 8 7 3. ஸோ வந்து 378 வந்து வருது. 99 into 3 plus 81 is equal to வந்து 378 வந்து வருது. ஓகேவா? இது வரைக்கும் வந்து கரெக்டு தான். அப்போ அடுத்து வர்றது வந்து கரெக்டாக தான் வந்து இருக்கும். ஸோ வந்து என்ன பண்ணணும், இந்த 378 இன்ட்டு 3 வந்து பண்ணணும். 378 இன்ட்டு 3 வந்து எவ்வளோ? 5 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 வந்து 24க்கு 4, மீதி 2. 5 3 15, 6 3 18, 7 3 21, 21 2 வந்து எவ்வளோ? 23. சேம் 2 வந்து போட்டுக்கலாம். 3 9 9 2 வந்து 11. ஸோ வந்து இங்கே வரக்கூடிய ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தோம்னா 378 இன்ட்டு 3 ப்ளஸ்ஸு இந்த 81ஐயும் வந்து 3ஆல் வந்து பெருக்கணும். ஸோ வந்து 3ஆல் பெருக்கணும்னா 3 3 3. ஸோ வந்து 1 3 3, 5 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 24. ஸோ வந்து 243. இதை வந்து கூட்டினோம்னா 7 7 3 1. அப்போ வந்து ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தோம்னா 1 3 7 7. ஸோ வந்து ஆன்சர் டி தான் வந்து இதோட ஆன்சர். இது வந்து பார்ட் 1 வீடியோவாக வந்து வச்சுப்போம். பார்ட் 2 வீடியோ வேணும்னா வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு பண்ணி வந்தேன்னா அதையும் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். டாட்டா, பை பை. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.